மக்கள் திலகம் எம்ஜிஆரை நடிகவேல் எம் ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டது போல் ஒரு தயாரிப்பாளரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் துப்பாக்கியால் சுட்டார். சுட்டவருக்கு ஏன் தண்டனை கிடைக்கவில்லை? சுடப்பட்ட தயாரிப்பாளர் என்ன ஆனார்? இந்த சம்பவம் நடந்தது எப்போது? அதற்கு பின்னால் நடந்தது என்ன? பரபரப்பாக பார்ப்போம் வாருங்கள். Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய டைம் டிராவல் நிகழ்ச்சியில ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம். அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆரை நடிகவேல் எம் ஆர் ராதா துப்பாக்கியால சுட்டார். அது ஒரு வரவு செலவு பிரச்சனையில நடந்த சம்பவம். சுட்டதுல எம்ஜிஆருக்கு கழுத்துல காயம்பட்டு அவருடைய குரல் வளம் பாதிக்கப்பட்டது. எம் ஆர் ராதா அந்த வழக்கில் ஜெயிலுக்கு போனாரு, பின்னாடி விடுதலையானார். அதற்கு பிறகு இருவரும் நண்பர்களாக வலம் வந்தார்கள் அப்படின்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வெளி உலகம் அறியாத ஒரு சம்பவம் என்ன இருக்குன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு தயாரிப்பு நிர்வாகியை சுட்டது. அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பதிபக்தின்னு ஒரு படம் ஷூட்டிங். அது பீம் சிங் டைரக்ட் பண்றாரு. சிவாஜி, ஜெமினி, சாவித்திரி முக்கிய கேரக்டர் நடிக்கிறாங்க. சிவாஜி கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடான ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு. சிவாஜியும் ஜெமினி கணேசனும் இராணுவத்தில் ஒன்றாக வேலை பார்க்கிற வீரர்களாக அந்த படத்தை நடிக்கிறாங்க. படத்தோட கிளைமாக்ஸ் கிளைமாக்ஸில் வந்து யுத்த சண்டை, எதிர்நாட்டை போரில் எதிர்கொள்கிற மாதிரியான ஒரு சண்டை காட்சி படமாக்கப்படுது. நம்ம பரங்கி மலையில், சென்னைக்கு உள்ளே இருக்கிற பரங்கி மலையில் ஷூட்டிங் நடக்குது. சிவாஜி கையில் ஒரு துப்பாக்கி, ஜெமினி கணேசன் கையில் ஒரு துப்பாக்கி, ரெண்டு பேரும் சுட்டு கொண்டே முன்னேறுவர் மாதிரியான காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. சிவாஜி கையில் கொடுக்கப்பட்டது ரெண்டு பேர் கையிலையுமே டம்மி துப்பாக்கி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பயன்படுத்துகிற ரவையும் டம்மி ரவைகள் தான். சத்தம் பெருசாக வரும், ஆனால் ரொம்ப தூரத்துக்கு அந்த ரவை போகாது. அதுதான் சினிமாவில் பயன்படுத்துகிற துப்பாக்கி. அப்படி இவங்க போயிட்டு முன்னேறி சுட்டுக்கிட்டே போகும்போது சிவாஜியோட துப்பாக்கியில் ஒரு ரவை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளே இருந்திருக்கு. அது யாருமே கவனிக்கலை. அப்படி அவர் சுடும் போது என்ன பண்ணோம்னா, திசை மாறி எதிரில் நின்ன தயாரிப்பு நிர்வாகி ஜி என் வேலுமணி அப்படிங்கிற ஒரு காலில் பட்டுருது. ஜி என் வேலுமணி அந்த படத்தில் ஒரு தயாரிப்பாளர்கள் ஒருத்தர், சின்ன அதாவது சின்ன இணை தயாரிப்பாளர் மாதிரி, துணை தயாரிப்பாளர் மாதிரி இருக்கிறாரு. படத்தோட நிர்வாகத்தையும் அவர் பார்த்துக்கிட்டாரு. அதுக்கு அவர் நண்பர்களோட சேர்ந்து தான் அந்த படத்தை பண்ணுறாரு. பட்ட உடனே ரத்தம், நிஜமான ஒரு துப்பாக்கி குண்டு காலில் பட்டால் எப்படி ரத்தம் கொட்டுமோ அந்த மாதிரி ரத்தம் கொட்டுது. உடனே படப்பிடிப்பை நிறுத்திட்டு வேலுமணியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு அங்கே பெருச அளவில் ட்ரீட்மெண்ட் நடக்குது. சிவாஜிக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல. ஐயோ இவங்க செத்து போயிட்டானா நம்ம மேலே கொலப்பழி விழுந்துருமே, நம்ம சினிமா கேரியெல்லாம் ஸ்பாயில் ஆகிடுமே, நம்ம பழிபாவத்துக்கு ஆளாகுமேன்னு அவர் விடிய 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 தூங்காமல் இருந்திருக்காரு. சரின்ட்டு மறுநாள் எந்திரிச்சு நேராக ஆஸ்பத்திரி போகிறாரு. பார்க்குறாரு, அவர் காலில் கட்டு போட்டு படுத்திருக்காரு. சீரியஸான கட்டங்களெல்லாம் தாண்டி இருக்காரு. அப்போ சிவாஜிக்கு ரொம்ப வருத்தம். தெரியுமா, சிவாஜியை பற்றி ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒன்று உணர்ச்சி வசப்பட்ட மனுஷன். சந்தோஷத்தையும் அப்படி கொண்டாடுவார், துக்கத்தையும் அப்படி கொண்டாடுவார். சினிமாவில் எப்படியோ அதே மாதிரி தான் நிஜத்துலையும் அவர் இருப்பாருங்கிறது அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கும்போது அவர் அபாய கட்டத்தெல்லாம் தாண்டி இருக்கார். அப்போ ஜிஎன் வேலுமணிட்டு சிவாஜி ஒரு வார்த்தை சொல்றார், எப்பா தெரியாமல் சுட்டுவிட்டேன், ஆனாலும் இது காரணம் நான் தான், நீ செத்து போயிருந்தா நான் பெரிய கொலகாரன் ஆயிருப்பேனப்பா அப்படின்னு சொல்லி அவர் பாணியில் சென்டிமெண்ட்டாக சொல்லி, நான் இதுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் தேடணும், ஏதாவது ஒன்று உனக்கு நல்லது பண்ணாதான் எனக்கு ஆத்மா சாந்தி அடையும், அதனால நீ அடுத்த என்னோட அடுத்த படத்துக்கு நீ தான் தயாரிப்பாளர், நீ என் படத்தை தயார் பண்ணு. அவர் அப்போ வேலுமணி, ஐயா என்கிட்ட அந்த அளவுக்கு ஏதியா பணம், நான் படம் தயாரிக்கிற அளவுக்குலாம் என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ சொன்னார், ஒன்றுமே இல்லை, என் பேரை சொல்லி யாருக்கிட்ட வேணாலும் கடன் கேளு, அவங்க தருவாங்க, இல்லையா நான் தர்றேன், நீ படம் எடுத்துட்டு அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி இவர் என்ன பண்ணாரு, சரவணா பிக்சர்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனியை வேலுமணி ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆரம்பிச்சு சிவாஜி பேரை சொன்ன உடனே அவ்வளோ ஃபைனான்சியர் வந்து எவ்வளோ பணம் வேணாலும் தரங்க, நீங்கள் இந்த படத்தை எடுங்க, நாங்களே வாங்கிக்கிறோம், நாங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முன் வந்து படம் தயாரிக்க முன் வர்றாங்க. அந்த படம் தான் பாகப்பிரிவினை. பாகப்பிரிவினை படம் பயங்கர ஹிட் ஆச்சு, நல்ல வசூலை கொடுத்த படம். அந்த படத்தில் அந்த படத்தால பெரும் லாபம் சம்பாதிச்சாரு ஜி என் வேலுமணி. அதற்கு பிறகு பல பெரிய படங்களை வேலுமணி தயாரிச்சார். ஒரு சாதாரண தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தவரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து பெரிய தயாரிப்பாளராக மாற்றினார். இல்லை கால கொடுமை என்னன்னா, இவ்வளவும் செஞ்சது வந்து சிவாஜி, ஆனால் ஜி என் வேலுமணி எம்ஜிஆருக்கு தான் மிக நெருக்கமான நண்பராக இருந்தார் கடைசி வரைக்கும். ஆனால் அவர் சிவாஜியை விட்டு கொடுக்கல. ஆனால் எம்ஜிஆரா சிவாஜியான்னு பார்க்கும்போது அவர் எம்ஜிஆரோட மிகப்பெரிய ரசிகராகவும் மிகப்பெரிய ஆதரவாளராகவும் அப்போ அவர் இருந்தார். எம்ஜிஆரை வச்சே நிறைய படங்கள் பண்ணார். படகோட்டி, பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், அது மாதிரி நிறைய குடியிருந்த கோயில், இது மாதிரி எம்ஜிஆரோட சூப்பர் ஹிட் படங்கள் எல்லாம் அந்த ஜி என் வேலுமணி தான் தயாரிச்சார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது படங்களை தயாரித்த ஜி என் வேலுமணி பாலிவுட்டுக்கும் போனார். அங்கே போய் ராஜ்குமார்னு அவர் ஒரு ஒரு படத்தை பண்ணார். அதில் ராஜ் கபூர் ஹீரோவாக நடித்தாங்க. ஒரு பாலிவுட் படமும் பண்ணார். இப்படி பல படங்கள் நடித்தவர் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சீசன் மாறும்போது, ஆட்கள் மாறும்போது, தயாரிப்பு நிர்வாக முறைகள் மாறும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக திரைப்படங்களை விட்டு விலகிறார். இதில் கடைசியாக சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு தயாரிப்பு நிர்வாகியாக இருந்து சிவாஜியால் தயாரிப்பாளராக மாற்றப்பட்டு எம்ஜிஆருக்கு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த ஜிஎன் வேலுமணியோட குடும்பம் கடைசி காலத்துல கஷ்டப்பட்டது தான், வறுமையில வாடியது தான் இதுல மிக சொல்லப்பட வேண்டிய விஷயம். அவர் எங்க பணத்தை இழந்தாரு, சம்பாதித்த பணம்லாம் எங்க போச்சு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பெரும் தயாரிப்பாளர் எப்படி இப்படி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சாரு, அவர் குடும்பம் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை சந்திச்சுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். கொரோனா காலத்துல அது ஜிஎன் வேலுமணியுடைய பேத்தி வந்து புவனா அப்படிங்கிறவங்க ஒரு ராகவா லாரன்ஸ்க்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. கொரோனா காலத்துல ஜிஎன் வேலுமணியுடைய பேத்தி, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, நாங்கள் குடியிருக்கவே வீடு இல்லாமல் தவிக்கிறோம், எங்கள் சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் நாங்கள் வாழ போகிறோம், அதுக்கு ஏதாவது ஒரு முதலமைச்சர்கிட்ட சொல்லி அரசாங்கத்தை சொல்லி எங்களுக்கு ஒரு சின்ன வீடு மட்டும் எங்கள் சொந்த ஊரில் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள், அல்லது கட்டித்தர சொல்லுங்கள், நாங்கள் அங்கே போய் வாழ்ந்துக்கிறோம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம்னு அந்த அம்மா ராகவா லாரன்ஸுக்கு எழுதிய கடிதம் அப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அப்புறம் சின்ன சின்ன உதவிகள் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த குடும்பம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வாழ்கிறதா கேள்விப்படுறோம். இதில் நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சினிமா வந்து ஒரு மேஜிக். இதில் திடீர்னு என்ன வேணாலும் நடக்கும், திடீர்னு என்னது வேணா என்ன வேணாலும் மாறும். ஆனால் நம்ம ஸ்டெடியாக இருந்தால், நம்ம புத்திசாலித்தனமாக இருந்தால் தான் சினிமாவில் கடைசி வரைக்கும் நேர்மையாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியலாம். நன்றி நேயர்களே, உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.